Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலியமா எப்பவுமே ஒரே மாதிரி முறையில ரசம் செய்யாம நான் சொல்ற முறையில நீங்க செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். வீடியோ மணமணக்கிற அளவுக்கு ரொம்பவே வாசமா இருக்குங்க. வாங்க இப்ப எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்டா நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. எப்பவுமே வந்து மிளகு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு அதிகமாகத்தான் இருக்கணும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இது கூடவே வந்து நம்ம கொத்தமல்லி இலை இருக்கு இல்லைங்களா, கொத்தமல்லி இலையை வந்து நான் கட் பண்ணிட்டு காம்பு தண்டு பகுதியை வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். மூணு பச்சை மிளகாய், சின்ன சைஸ்ன்றதுனால மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க பெருசா இருந்ததுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. மூணு வர மிளகாய், கொஞ்சமா கருவேப்பிலை. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகு, சீரகம், மல்லி விதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இதை மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு இப்ப இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மல்லி விதையோட தண்டு பகுதியும் கொஞ்சமா கருவேப்பிலை, எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாய், வரமிளகாய், இது கூடவே நான் ஒரு இருபது பல் பூண்டு வந்து நான் தோல் உரிக்காம எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இதுக்கு மெயினான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மிளகு, சீரகம், பூண்டு வந்து நீங்க கரெக்டான அளவுக்கு சேர்த்துக்கினீங்களானாவே ரொம்ப டேஸ்டியா இருக்கும் ரசம். இப்ப இதை சேர்த்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இது போலதான் இருக்கணும். கொஞ்சம் வந்து கொர கொரப்பாவும் திப்பியாவும் இது போல உதிரி உதிரியாவும் இருக்கணும். அப்பதான் ரசம் வந்து கரெக்டான ஸ்ட்ரக்சர்ல நல்லா டேஸ்டியா இருக்கும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரசம் பாத்தீங்கன்னா அஞ்சுல இருந்து ஆறு பேர் அளவுக்கு தாராளமா சாப்பிடலாங்க. அதனால உங்க வீட்டுல இருக்கிற ஆளுங்களோட அளவை பொறுத்து நீங்க அந்த புளியோட சைஸ் வந்து குறைவுபடுத்திக்கிங்க. இப்போ வந்து நான் பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சு இது போல நான் கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ நீங்க புது புளியா இருந்தாலும் நீங்க சேர்த்துக்கலாங்க. பழைய புளியை சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப மீடியம் சைஸ்ல ரெண்டு தக்காளி எடுத்து இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், கரைக்கிறதுக்கு ஈஸியா இருக்குன்றதுக்காக. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நம்ம இப்பயே சேர்த்துக்கலாம். எதுக்காக இந்த ஸ்டேஜ்ல நம்ம சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம கரைக்கிறதுக்கு நமக்கு ஏதுவா இருக்கும். நல்லா கரைஞ்சி வருங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து கைகளால நல்லா அழுத்தம் கொடுத்து இதை வந்து நல்லா மசிய நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்தாச்சு. நீங்க விருப்பம் இருந்தா இந்த தக்காளி தோலை வந்து அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்க எடுத்தும் எடுத்துக்கலாம். ஆனா அந்த தக்காளி தோலோட சேர்த்து நம்ம கொதிக்க வைக்கும் போதுதான் ரசம் வந்து நல்லாவே இருக்கும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப கடாய் நம்ம சூடுபடுத்திக்கலாங்க. மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். இப்ப ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்க எந்த அளவுக்கு ரசம் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அதிகமா வேண்டாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நீங்க கண்டிப்பா சேர்க்கணும், அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப பத்து வெந்தயம் போல எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். அதிகமா சேர்த்துறாதீங்க, கசப்பாயிடும். இது கூட ஒரு நாலஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒன்னும் பாதியமா கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வரமிளகாய் வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிட்டு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எப்பவுமே ரசத்துக்கு பாத்தீங்கன்னா முழுமையா இந்த வரமிளகாய் கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரணுங்க. அப்பதான் அதனுடைய வாசம் ஃபிளேவர் வந்து நமக்கு நல்லா இருக்கும். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துருச்சு. இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்க வெள்ளை பூண்டு, மிளகு, சீரகம் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமா பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே எண்ணெயில வந்து நம்ம வதக்கும் போது அந்த டேஸ்ட் வந்து நமக்கு பச்சை வாடை இல்லாம நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கரைசல வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப அதிக நேரம் வந்து நம்ம வதக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் வந்து ரெண்டுல இருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் வதக்கி விட்டுனாலே போதும். சேர்த்தாச்சு. இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப ஹை ஃபிளேம்ல வச்சுக்கலாங்க. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நான் ஒரு லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். குறைவான அளவுக்கு நீங்க தண்ணி சேர்த்துக்கிட்டீங்கன்னா அதிகமான புளிப்பு தன்மை வந்துடும், ரசம் வந்து நல்லா இருக்காது.
இப்போ இது ஒரு அளவுக்கு கொதிச்சு வரட்டும். எந்த அளவுக்கு கொதிச்சு வரணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து பொங்கி வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படி காம்போடவே சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை வந்து போட்டு நம்ம அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு விட்டுடலாங்க. அந்த ஃப்ளேவர் வந்து அப்பதான் வந்து அந்த ரசத்துக்குள்ள நல்லா முழுமையா இறங்கும். டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மூடி போட்டு விட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓபன் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியான ரொம்ப அருமையான சுட சுட ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசம் பாத்தீங்களா வெறுமனாவும் அப்படியே நம்ம குடிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சாதத்தோட நீங்க சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. இதனா சளி கிளி இருந்ததுன்னா கூட இந்த ரசம் சாப்பிட்டீங்களான்னா குடிச்சிங்களான்னா ரொம்பவே உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்க. இந்த ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.